ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் வீரகேரளம்புதூர் தாலுகா, விகேபுரம் தாலுகான்னு சொல்லுவாங்க. அமுதாபுரம் சொல்லக்கூடிய இடத்துல தான் இந்த 16 ஏக்கர் தென்னந்தோப்பு இருக்குங்க. நல்ல செம்மண் நிலம். ஒரு ஏக்கருக்கு வந்து 18 லட்ச ரூபா கேட்காங்க. ஒரு சென்டோட விலை 18,000 ரூபா. இந்த 16 ஏக்கரில் பார்த்தீங்கன்னா மண் வந்து நல்ல செம்மண். ஆனால் தென்னை வந்து 7 ஏக்கர் மட்டும்தான் இருக்குது. கிணறு வந்து உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய கிணறு, பெரிய ஒரு கிணறு இருக்குது. போர் இருக்குது. EB ஃப்ரீ சர்வீஸ் வச்சுருக்காங்க. கம்ப்ளீட்டாக லேண்டு முழுவதும் வந்து சொட்டு நீர் பாசனம், பிவிசி பைப் வந்து அண்டர் கிரவுண்டில் மண்ணுக்கு அடியில் வந்து பதிச்சு ஆங்காங்கே வால்வுகள், அதாவது விவசாயம் செய்யக்கூடியவங்களுக்கு தண்ணி பிரச்சனையே இல்லாத அளவுக்கு நிலம் முழுவதுமாக சொட்டு நீர் பாசனம் அமைச்சிருக்காங்க. கையெழுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு கையெழுத்து தான், ஒரே குடும்பம். நல்ல ஒரு தண்ணி, நல்ல கிரவுண்ட் வாட்டர் உள்ள ஒரு இடமாகும். தென்காசி மாவட்டம் அப்படின்னு சொன்னாலே உங்களுக்கு வந்து தண்ணீர் வந்து எந்த பற்றாக்குறையும் இருக்காது. நிலத்தடி நீர் வந்து உங்களுக்கு அதிக ஆழங்களில் இருக்காது. 20 30 அடி 30 அடி போனாலே உங்களுக்கு வந்து தண்ணி இருக்கும். அந்த அளவுக்கு வந்து தண்ணி செழிப்பு தென்காசி மாவட்டத்துக்குள்ளே எங்குமே இருக்கும். அதனால தான் தென்காசி மாவட்டம்னாலே எம்டி லேண்டே உங்களுக்கு காலி மனையே நல்ல விலைகள் இருக்கும். ஸோ இது வந்து கம்ப்ளீட்டாக சொட்டு நீர் போட்டிருக்காங்க. கிணறு இருக்குது, EB ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது, போர் அமைச்சிருக்காங்க, 4 பக்கம் வேலி. ஸோ இவ்வளவு காரியங்கள் இருக்கனால அதுக்கு வந்து விலை கொடுக்காங்க. அதனால் அந்த விலையை வந்து நம்ம மாற்றி அமைக்கலாம். இப்போ அவங்க சொல்கிற விலை வந்து எவ்வளவாக இருந்தாலும் நம்ம பேசுனா விலை கண்டிப்பாக குறையும். அந்த இடம் பிடிச்சிருந்தால் உங்களுக்கு வந்து பேசலாம். இதுக்கு பக்கத்துலேயே இதுக்கு கூட வந்து உங்களுக்கு நல்ல சேர்ந்தாப்புல வந்து உங்களுக்கு தோப்பாக வேணும்னா தேவை இருந்தால் ஒரு 19 ஏக்கர் தோப்பாக இருக்குது. அது கம்ப்ளீட் தோப்பு இல்லை, தென்னை இது போக வந்து வேறு பலா, எலுமிச்சி, மாதுளை, நெல்லி, கொய்யா இப்படி எல்லாம் வச்சுருக்காங்க. இதோடு சேர்ந்து இருக்குது. உங்களுக்கு தேவையானால் அது பார்த்துக்கலாம். அது 19 ஏக்கர். 16 19 35 ஏக்கர் மொத்தமாக இருக்குது. அதுலேயும் கிணறு, EB சர்வீஸு, போரு எல்லாமே இருக்குது. உங்களுக்கு தேவையானால் கால் பண்ணலாம். இந்த 16 ஏக்கர் மட்டும் போதும் அப்படின்னா அந்த 16 ஏக்கர் வந்து உங்களுக்கு வந்து விலை நம்ம பேசலாம். விலை வந்து குறையும் கண்டிப்பாக. மண் நல்ல மண், நல்ல கிணறு வந்து நல்லா அமைச்சிருக்காங்க. நாலு பக்கம் நல்லா கிணற்றை சுற்றிலுமாக சுவரெல்லாம் எழுப்பி நல்லபடியாக கிணறு அமைச்சிருக்காங்க. நல்ல மண். 7 ஏக்கர் வந்து தோப்பு. தோப்பு வந்து உங்களுக்கு தண்ணிக்கு எந்த பற்றாக்குறையும் இல்லாததுனால சொட்டு நீர்னால நல்ல ஒரு அமைப்பாக இருக்குது. ஸோ தேவையானால் கால் பண்ணுங்கள். Okay, thank you.